அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஒரு செம்மையான onion, அதாவது வெங்காயம் உற்பத்தி எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது வெங்காய உற்பத்தியில் பல இடைஞ்சல்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோழிக்கால் நோய் வருது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழுகல் நோய் வருது, அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் வருது, அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய் வருது. இந்த மாதிரி பல வகையான இடையூறுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. முக்கியமாக கோழிக்கால் நோய் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பரவி நமக்கு எல்லா வகையிலும், அதாவது ஆரம்பத்தில் 10 நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா முடிகிற வரைக்குமே அந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி இருக்குதுங்க. இதை நம்ம எப்படி வந்து வராமல் தடுக்க முடியும், அதை வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றியும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 முறையாவது கண்டிப்பாக உழவு பண்ணணும், நல்ல பொடியாக்கணும் மண்ணை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் நல்ல மக்கன எரு, அதாவது மக்காத எரு போட்டிங்கன்னா ஆடியனுக்கு ரொம்ப ஆபத்துங்க. நல்ல மக்கன எரு போடலாம், இல்லைன்னா வந்து வெர்மி கம்போஸ்ட் அந்த மாதிரி உரங்களை நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். இதை போட்டு நல்லா முடிஞ்சால் அதை உங்களோட வயல் பகுதி வந்து தண்ணி நிற்கும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓதடிக்கும், இல்லை வந்து நிறைய மழை பெஞ்சுதுன்னா தண்ணி வந்து தேங்கும் அப்படின்ற மாதிரி வயலாக இருந்தால் மேட்டுப்பாத்தி அமைச்சு நீங்கள் வந்துட்டு ஆனியனை நடவு போடுறது ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படி எங்களது தண்ணிலாம் நிற்காதீங்க, நல்லா சரள காடு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பாத்தியிலையும் நடவு போடலாம். நல்ல நடவு போட்ட பின்னாடி ஒரு 10லேருந்து 15வது நாள் தண்ணி வந்து ஒரே சீராக கொடுங்க. 10லேருந்து 15வது நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளோட phytocil ஏக்கருக்கு 2 மூட்டை 40 கிலோ வீதமும், humac 2 கிலோ வீதமும், கூட வேம் ரூட் ஒரு 200 கிராம் வீதமும் நீங்கள் வந்து வயலில் இறைச்சி விடலாங்க. இதனோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ரீன் எனர்ஜி, இது வந்து ஒரு புது ப்ராடக்ட் தான். க்ரீன் எனர்ஜி 50 கிலோ சேர்த்து போடும்போது நல்ல ஒரு தரமான வளர்ச்சியை நீங்கள் பார்க்க முடியும். தண்டு நல்லா சைஸ் வருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திடமான தண்டாக வரும். உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு எந்த நோய் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூர் வெடிச்சு வரும். வேர் வளர்ச்சி ரொம்ப தரமானதாக இருக்கும். நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். எந்த அளவுக்கு வேர் வளர்ச்சி வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட உரங்களை ஈஸியாக எடுத்துக்கும் பயிர். அதனால் ஃபீடிங் ரூட்டுன்னு சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு சல்லி வேர் வந்து ரொம்ப ஜாஸ்தி வர வர உங்களுக்கு நல்ல டில்லர்ஸ் வரும். அது நல்ல டில்லர்ஸ் வர வர உங்களுக்கு மகசூல் அதிகமாக சேர்ந்து வரும் நண்பர்களே. இந்த 15வது நாள் இதை போட்ட பின்னாடி இதுவும் கூட நீங்கள் வேறு எதுவும் உரங்கள் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச வரைக்கும் யூரியாவை குறைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு 25லேருந்து 30வது நாள் பார்த்தீங்கன்னா குரோமேக் ஏக்கருக்கு ஒரு மூட்டை வீதம் நீங்கள் வந்துட்டு 40 கிலோ வீதம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கோழிக்கால் நோய் வருது இல்லையா, அது வராமல் தடுக்கும். எப்படின்னா நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி இந்த phytocil போடும்போது உங்களுக்கு அந்த தண்டில் ஒரு கோட்டு உருவாக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் எந்த பூச்சியும் நோயும் தாக்குதல் உருவாக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறோம். இதில் நீங்கள் இந்த 15வது நாளே பார்த்தீங்கன்னா ஃபைட்டோபாஸ் 50 மில்லி, மாஸ்க் ஒரு 30 கிராம், கூட க்யூர் அண்ட் கேர் ஒரு 50 மில்லி, அதனோடு சேர்த்து சப்ளிமின் இல்லைன்னா டான் ப்ளஸ் 10 கிராம், கூட அதனோட சேர்த்து phytocil நம்மளோட ஸ்ப்ரேயிங் கிரேடு இருக்குங்க எஸ்பி, அது ஒரு 50 கிராம் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கோழிக்கால் நோய் வர்றதும் தடுக்கப்படும், பூச்சிகளும் வராமல் தடுக்கப்படுங்க. இது ரிப்பலும் ஆகும். அதே மாதிரி ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணுங்க. கொடுத்தீங்கன்னா இது மேக்சிமம் அந்த நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கான இது வழி. ஓகே, எனக்கு கோழிக்கால் நோய் வந்துருச்சுங்க, என்ன பண்ணுறது, நான் வந்து 15ஆம் நாள் இந்த phytocil போடலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் பார்க்குறீங்களோ இமிடியேட்டாக இந்த நான் சொன்ன phytocil, humac, வேம் எல்லாமே நீங்கள் கலந்து ஒரு முறை போட்டுட்டு இப்போ சொன்ன மருந்துகளை 2 முறை கம்பல்சரி ஸ்ப்ரே பண்ணுங்க. ஒரு வார இடைவெளியில் ஸ்ப்ரே பண்ணுங்க. அடுத்தது 35லேருந்து 40வது நாள், அதாவது கால் பெரிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வெங்காயம் உருவாகும். அந்த நேரங்களில் 2 மூட்டை phytocil கூட 2 கிலோ humac, அதனோட சேர்த்து 1 மூட்டை கிரீன் எனர்ஜி இதை நீங்கள் கொடுக்கலாம். இதை கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு தரமான, அதாவது நல்ல கால் பிரியும், வெங்காயத்தோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக வரும், கலர் நல்லா சேர்ந்து வரும், அழுகல் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. சரிங்களா? நோய் பூச்சி தாக்குதல் பெருசாக இருக்காது. இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தரமான ஒரு பயிரை உருவாக்கிட்டோம் அப்படின்னா மகசூலுங்கிறது எப்பயுமே உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது நண்பர்களே. இந்த கோழிக்கால் நோய், அடிசாம்பல் நோய் இதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்ம மருந்தை ஒரு 4 முறை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க, ஒரு 10 நாள் இடைவெளியில் இல்லை ஒரு வாரம் இடைவெளியில் ஒரு 4 முறை 5 முறை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா மேக்சிமம் வர்றது தவிர்க்கப்படுது. ஏன்னா வரலைனாலே உங்களுக்கு பயிர் வந்து வீணாகாது, மகசூல் கண்டிப்பாக குறையாது. முக்கியமாக இந்த ஃபைட்டோசெல்லாம் அப்ளை பண்ணுறதால உங்களுக்கு சேமிப்பு திறன் அதிகப்படும், கலர் நல்ல கலர் வருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உருண்டு வரும் onion. இந்த மாதிரியான நல்ல வழிமுறைகளை பயன்படுத்தி உங்களுடைய onion மகசூலை அதிகப்படுத்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.